Cast and crew team எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. And thanks for honouring me. I'm very happy to be a part of this. ஆக்சுவலாக இங்கே வந்திருக்கிற எல்லா விவிஐபிஸ்க்கும் சீஃப் கெஸ்ட்க்கும் ரொம்ப thanks இந்த செலிப்ரேஷனில் கலந்துக்கிறதுக்கு. அண்ட் இந்த படம் நான் இதுக்கு முன்னாடி திரும்பி பார் கிரி சாரோட பண்ணியிருக்கேன். அதில் வித்யா பிரதீப்போட ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக அப்போ தான் முத முதல்ல கிரி சார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவர் அப்போ தான் முத முதல்ல இன்ட்ரோ இன்ட்ரடக்ஷன் எனக்கு கிரி சார் ஒரு ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் ஆனார். அப்புறம் என்னோட டைரக்டர் கிட்ட கேட்டேன், ஆஹ் இவர்கிட்டயும் கேட்டேன், நீங்கள் ப்ரொடியூசர் தானா, நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு. இல்லை இல்லை, எனக்கு இது ப்ரொடியூசர் இதுவே வந்து புதுசு, உம், நான் ஒரு டாக்டர் அப்படின்னாரு. ஓ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே, ஆஹ் ஒரு டாக்டராக இருந்து இதில் இவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. சரி, ஒரு டாக்டரே இந்த மூவி ஃபீல்டில் வராரு அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஒரு two years two years gap விட்டு திடீர்னு ஒரு நாள் கால் வந்தது. பார்த்தா உங்கள் வீட்டுக்கு வரேன், எனக்கு பேசணும் உங்ககிட்ட. வாங்க சரி, எப்போ வேணால் வாங்க அப்படின்னோம். வந்து உட்காந்த உடனே அடுத்த படம் பண்ணலாம் அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் யார் டைரக்டர் அப்படின்னா, நான் தான் மேடம் டைரக்டர் அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க, ப்ரொடியூசராக தான் உங்களை பார்த்தோம், என்ன மறுபடியும் அப்படின்னா, இல்லை மேடம் கற்றுக்கிட்டேன், நானே டைரக்டர் அப்படின்னாரு. இதெல்லாம் பெரிய விஷயம். சரி, அடுத்தது அடுத்த படத்தில் சொல்ல முடியாது, மியூசிக் டைரக்டர்ஸு அதுக்கப்புறம் டான்சர்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க போல இருக்கு. எல்லாரையும் பார்த்தா அந்த படத்தில் ஒரு பாட்டும் எழுதியிருக்காரு. Thank you so much Giri sir, மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you so much. And students நல்லா படிங்க. ஆம், படிப்பு மட்டும் பத்தாது, உங்களோட என்ன படிக்கிறீங்களோ அதுக்கு ஸ்கில்ஸ் வளர்த்துக்குங்க. நிறைய ப்ரொஃபஸர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ண பழகுங்க, அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ காலேஜ் டேஸ்ன்றதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு விஷயம். நாங்கள்லாம் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதனால நிறைய ப்ரொஃபஸர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. And thank you so much, thank you so much sir.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஃபாசில். ஸோ ஃபஸ்ட்டு சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த பொறுப்பு என் ரொம்ப நம்பி எதுலேயுமே அவர் வந்து from the starting to the end வந்து எதுலேயுமே வந்து ஒரு எதுவுமே கண்டுக்கல, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கன்னு விட்டார். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கும் நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி, அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே நன்றி. இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்குறது உங்கள் கையில் இருக்குது. எங்களுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. அண்ட் என்னோட டெக்னீஷியன்ஸு, ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னோட நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து காவ்யா இசைவி. ஆஹ் இது என்னோட நான்காவது பாடல். ஆனால் இந்த பாடல் தான் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாட்டு மாதிரி இந்த ஆடியோ லான்ச் எல்லாமே நடக்குது. So this is close to my heart. And Fazil அண்ணாக்கு என்னோட நன்றிகள், மியூசிக் டைரக்டர் ஃபாசல் அண்ணாக்கு. ஏன்னா காலேஜ் படிக்கும் போதுலேருந்து நான் அவருக்கு பாடிட்டு இருக்கேன். ஆஹ் எப்பவுமே ஒரு சாங் ரெடி ஆயிடுச்சு, இன்னைக்கு ஒரு பாட்டு இருக்கு, வந்து பாடிட்டு போயிடு அப்படின்னு அப்பத்துலேருந்தே அவரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த பாட்டு நான் ட்ராக் பாடுறதுக்காக தான் வந்தேன். ட்ராக் பாடுறதை கேட்ட ஆஹ் கிரி சார் வந்துட்டு okay we go for it அப்படின்னு சொன்னார். அவங்க ஏதாவது டிவியில் பாடியிருக்காங்களா, இல்லை ரொம்ப ஃபேமஸான சிங்கரா, இந்த மாதிரி எந்த கொஸ்டினும் இல்லாமல் இந்த யங் டேலண்ட்டுக்கு அவர் சப்போர்ட் பண்ணார். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி சார். இதில் வந்து ஒரு டூயட் சாங் நான் பாடியிருக்கேன். ஜஸ்ட்.
ஆஹ் இருமுனை ஆக்சுவலாக வந்து கிரி அண்ணன் எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி திரும்பி பார்த்த ஒரு படம் எடுத்திருந்தாரு, அப்போ தெரியும். அப்போவே என்னை இன்வைட் பண்ணியிருந்தாரு, வாங்க பிரதர் நம்ம மூவி இருக்கு. ஆனால் அண்ணன் அதுக்கப்புறம் மறந்துட்டார் போல. ஆனால் இந்த ஷார்ட் டேர்ம்ல ரெண்டாவது படத்துக்கு ச- இசை வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிடும் போது நானே ஷாக் ஆயிட்டேன். அண்ணா என்னண்ணா இது சடனாக ஒரு மூவி முடிச்சு இப்போ தான் சொன்னீங்க. அது போன வருஷத்துக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீல தான் நான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு வருஷத்துல ஒரு மூவி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து மூவி வந்து அவ்வளோ ஒரு படைப்புங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பில்டிங்னா கண்ணை கா கண்ணை பார்த்தோன்னே இந்த பில்டிங்க்கு இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ செலவு வரும், அஹ் கட்டிடுங்க அப்படின்றலாம். இது வந்து அஹ் வானத்தை பார்த்து சொல்கிற விஷயம், வானத்தை பார்த்து செயல் செய்கிறது. அந்த படைப்பை கொண்டு வந்து அது வெளில கொண்டு வர்றது அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது அண்ணன் ரெண்டாவது படமாக எடுத்து இன்னைக்கு இருமுனையாக கொண்டு வந்திருக்காரு. ஆஹ் இதுக்கு முத வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு.
அது இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயின் அவங்க எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே மீட் பண்ணியிருக்கோம், எந்த ஷோஸ், எங்கே? எஸ் எஸ் நாங்கள் ஒரு ஷோஸில் ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருந்தோம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ இது எனக்கு வந்து இவங்களை பார்த்தது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா சின்ன திரையில் பார்த்துருப்பீங்க, சீரியலில் பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ படத்தில் வரணும்னு நினச்சி நான் இப்போது கௌரி கலைஞர் டிவியில் பார்த்துருக்கீங்களே, அதாவது அதேமாரி சந்தியா ராகம் ஜீ தமிழ்.
என்ன சீரியல் பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஸோ அண்ணாலையும் பார்த்துருப்பீங்க ஜீ தமிழில். ஸோ மோஸ்ட்லி அதில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன. இந்த இசை விழா என்னை கூப்பிட்டதுக்கு எனக்கே ஒரு இது, ஏன்னா ஒரு கலைஞனா இங்கே இருக்க பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. சொன்னாங்க ரெண்டு படம் ஒரு படம் எடுத்து அவங்கள வந்து நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம்னு. ஒரு படம் எடுக்கிறதுக்கு படுற பாடு இருக்கே, அது அவங்கள கேட்க முடியாது. அது என்ன செய்யறதுன்னு எப்படி சொல்றதுன்னா, இமயமலையை வளைச்சி வைக்கணும், அதுதான் படம். நம்ம பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு படம் எடுக்கிறாங்க, ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நம்ம பார்த்துட்டு அது ஆ ஓகே இந்த படம் நல்லா இருக்கா சிம்பிளாக நம்ம வந்து ரிவ்யூ கொடுத்துருவோம். ஆனால் அவங்க படைப்பு எடுக்கிற விதம் இருக்கே, அது அந்த வேர்டுக்காக தான் அவங்க காத்திருப்பாங்க. அந்த ஒரு வேர்டு தான், இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நம்ம சொல்றது அந்த ரெண்டு வேர்டு தான். பட் ஆனால் அது நல்லா இல்லைன்னா அவங்களோட வருத்தம் என்னன்னா, இவ்வளோ நாள் உழைச்ச உழைப்புக்கு வழி என்னன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதுமாரி ஒரு சக கலைஞனா எனக்கும் தெரியும். ஸோ இந்த படம் மேலும் மேலும் வரணும். நிறைய மியூசிக் டைரக்டர்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சின்ன பையனாக வந்தார் மேலே ஏறும் போது, நானே ஆச்சரியப்பட்டேன். ஸோ வாழ்த்துக்கள். உங்களுக்கு தான் இந்த விழா, இந்த விழா உங்களோட டே. ஸோ இந்த படம் மேலும் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்ததாக அத்தனை நண்பர்களுடைய ஒரு சப்போர்ட்டோட தான் அந்த படத்தை நான் இறங்கினேன். அப்போ வந்து எங்கள் அண்ணன் இப்ராஹிம், நான் படம் பண்ணும்போது வந்து நான் அவர்கிட்ட பேசுவேன். நற்குமரன் அண்ணன் ஊரில் இருப்பார், அவர்கிட்ட சொல்ல முடியாது. அப்போது அண்ணன்கிட்ட சொல்ல வந்துட்டு, அண்ணே என்ன பண்ணுதுன்னே தெரியலண்ணே, எல்லா பணமும் காலி ஆயிடுச்சுண்ணே, கடனும் வாங்க முடியாது, எவனும் கடன்லாம் கொடுக்க மாட்டான் போல இருக்குது, கேட்டால் சினிமாக்காரனா கடனே கொடுக்க மாட்டான்னு சொல்கிறான், ஓடிடுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு தெரியலண்ணே. அவர் என்ன சொல்லுவார் தெரியுங்களா? ஒரே வார்த்தை, நீ ஜெயிச்சிருவ தம்பி. ஜெயிச்சிருவனா? நான் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றேன், நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்றீங்க, படமே ரிலீஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து எனக்கு அமைஞ்சு போச்சு. மிகப்பெரிய ஒரு விபத்து. படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து, கை ரெண்டு துண்டா போயிடுச்சு, அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. கடைசி நாள் சூட்டு, காசு இல்லை. நான் கையில வச்சிருந்த என்னுடைய வண்டியை கொண்டு போய் வித்துட்டேன். ஆறு மணிக்கு நான் வந்து செட்டில்மெண்ட் பண்ணணும் பணத்தை. அஞ்சு மணிக்கு வந்து சிவா கார்ஸ் கொளத்தூரில் இருக்குது. அந்த கார் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி, சார் என்னுடைய வண்டியை எடுத்துக்கோங்க சார், எனக்கு எவ் எவ்வளோ போதோ தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் மட்டும் கொடுங்க சார்னு சொன்னேன். தேடுனா கசக்கவா செய்யும். உடனே அவர் ஓகே சார் வண்டி அனுப்புங்க சார், வண்டி நாளைக்கு காலைல கொண்டு கொடுங்க சார், பணத்தை கொடு உடனே போட்டார். ஏன்னா கௌரவ பிரச்சனை, ஷூட்டிங் முடிச்ச உடனே பணம் கொடுக்கலன்னா நம்மளை வந்து ஒரு மாதிரியாக பேசுவாங்க, இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டான், எதுக்கு வந்தான்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வண்டியை கொடுத்துட்டு படம் பண்ணி கை உடஞ்சி போச்சு. ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு. இருபது நாள் கழிச்சு வீட்டுக்கு வரேன். என் கூட பிறந்த தங்கச்சி அவள் தான் என்னை பார்த்துக்கினான். வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, என் தங்கச்சி மட்டும் தான் என்னை பார்த்துப்பா. அப்படி ஒரு கால சூழ்நிலைகள் அதையெல்லாம் கடந்து படம் ரிலீஸுக்காக வருது. படம் ரிலீஸ் பண்ணணும். அந்த நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய உதவி செய்தவர் என்னுடைய நண்பர், இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காரு, சிவானி ஸ்டுடியோ செந்தில் அவர்கள். மிகப்பெரிய உதவி செஞ்சார் எனக்கு. செந்திலை வந்து லைஃப்பில் வந்து நான் மறக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு உதவி எனக்கு வந்து அவர் செஞ்சார். அதுக்கப்புறமா அந்த மாதிரியான ஒரு உதவியை வந்து எனக்கு செஞ்சார். அவரெல்லாம் இந்த நேரத்தில் நான் மறக்க முடியாது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகும்போது சார் இத்தனை சோதனைகளையும் கடந்து நம்ம வந்துட்டுமே அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள் மீடியா இப்போ வந்திருக்காங்க எல்லாருமே, லைஃப்பில் மறக்க முடியாத நண்பர்கள். அவங்க மீடியா மட்டும் கிடையாது, என்னுடைய சகோதரர்கள், எனது நண்பர்கள், என்னை காப்பாற்றுற கடவுள் அவங்க தான். அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் கவலைப்படாதீங்கன்னா என்னென்ன இருக்குது, வெற்றி தோல்வி சகஜம், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு படம் வந்து first day, second day, third day சென்னையில் வந்து ஒரு அளவு ஒரு ஒரு சில தேட்டரில் எடுத்துட்டாங்க. ஏன்னா சரியான மழை, வரலாறு காணாத மழை, அனைத்து படங்களும் கேன்சல். நம்ம படம் மட்டும் கிடையாது, எல்லா படமே கேன்சல். நேராக வந்து எனக்கு பிடிச்ச கோயிலுக்கு போய் உக்காந்துட்டேன், சாமியாராக போயிடணும், ஏன்னா அவள் தான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி நம்ம கடங்காரன் தான் சொல்லிட்டு நான் வணங்கும் கடவுள் என்னை காப்பாற்றினால் என்னுடைய திரைப்படம் இருபத்தைந்து நாட்கள் வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிச்சு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. நான் ஜெயிச்சேன், ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் நிறைய விஷயங்களை இழந்தவன், அது மறுபடியும் எனக்கு கிடைக்கும்னு தெரியும். அந்த சொந்தங்கள் இங்கே உட்காந்துருக்காங்க. அப்படி வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் எல்லாம் ஏதாவது வந்து இந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். எப்போவுமே வந்து கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஜெ- நம்ம வந்து படிப்போமோ படிக்க மாட்டோமோ, நம்ம வந்து சக்ஸஸ் ஆகுமோ சக்ஸஸ் ஆக மாட்டோமோலாம் கிடையாது.
நல்ல ஆசிரியர்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எந்த பெஞ்சில் உட்கார்ந்தாலும் ஜெயிப்பீங்க. உங்களுடைய உணர்வுகளும் கடமைகளும் நாம் அடுத்தது என்ன செய்யணுன்ற எண்ணங்களும் உங்களுக்கு இருக்கணும். திரைப்படம் என்பது ஒரு பகுதி, அதற்கு பிறகு நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை தான் நீங்கள் செய்யணும். முக்கியமாக வந்து இந்த படத்துடைய கதாநாயகி திரு சஜினி பாண்டியன் அவர்களை பற்றி நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும். அவங்க சொல்லிட்டாங்க ஏற்கனவே, எங்கே சந்திச்சாங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் போயிட்டு சொன்னேன், மேடம் நம்ம ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க. என்ன சார் நடிக்க போகிறேன் நான்? நீங்கள் தான் மேடம் ஹீரோயினி. என்னது ஹீரோயினி, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் மேடம், நீங்கள் தான் ஹீரோயினி. எனக்கு நடிக்க அந்த அளவுக்கு வரல. அவங்க பிச்சு எடுத்துட்டாங்க. நீங்கள் தேட்டரில் பார்த்தா தெரியும், சரியாக பண்ணியிருப்பாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள என்ன எப்படி வந்து அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும், எந்த மாதிரி வந்து கணவர்கள் வந்து இந்த படத்துடைய கதையே என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு சம்பாதிக்காத ஒரு புருஷனை மனைவி எப்படி நடத்துறாங்க, ஒரு புருஷன் சம்பாதிச்சா அந்த மனைவி எப்படி நடத்துறா, இதுதான் கதையினுடைய கரு. அப்படி ஒரு அது இவங்களுக்காகவே வந்து அந்த கதையை எழுதணுன்றது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அப்படி பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து சஜினி அவர்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லவும் வாழ்த்துக்கள் கூறவும் சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது போன்று இங்கே அமர்ந்திருக்கும் என் அருமைக்குரிய அண்ணன் லயன் ரமேஷ் அவர்களை இந்த நேரத்திலே நான் மறக்கவும் கூடாது. ஏன்னா நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னார் இல்லை, நான் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு போன டைம் கூப்பிட்டாரு, நான் வரல. வரவில்லை என்றாலும் அவர் மனதிலே நான் இருப்பேன். ஒரே ஃபோன் தான், ஒரு ரிங்கு இல்லை ரெண்டாவது ரிங்கு தான் ஆகும். ரெண்டாவது ரிங்கிலே ஃபோன் எடுத்துருவார். எடுத்து என்ன கிரி என்ன ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பார். அப்படி சப்போஸ் அவர் ஃபோன் எடுக்கலன்னு வச்சிங்களேன், அவர் ஃபோன் பண்ணுவார். ஆனால் ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்கிற வார்த்தை என்ன நம்ம சொல்லுவார் தெரியுங்களா? என்னப்பா என்ன தம்பி சாரி கோச்சிக்காத, நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தேன், ஃபோன் அங்கே வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா அவர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லுவார். அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணன் அவர்கள் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறது எனக்கு பெருமை. என் அக்கா ரங்கநாயகி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். முக்கியமாக வந்து என்னுடைய நண்பன் என்னுடைய நண்பர் ம் எடுப்பா.
கிரி சாரை பற்றி சொல்லணும்னா, அவர் ஒரு பன்முகம் கொண்ட பிதாமகன் மாதிரி. முதல்ல அவர் ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர், அது யாருக்காவது தெரியுமா? ஒரு சித்த மருத்துவர் அவர். அப்புறம் ஒரு அரசியல் பிரமுகர். திடீர்னு பார்த்தா சினிமாவில் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு இந்த படத்துக்கு பண்ணும்போது மாமா நாளைக்கு ஒரு சாங் ஒன்று பண்ணோம், நாளைக்கு காலைல கிளம்பி வந்துருங்க அப்படின்னாரு. என்னங்க, என்ன சாங்கு, என்ன படம், எங்கே லொக்கேஷனு, ஹீரோயினா, டூயட்டா, குரூப்பா, எதுவுமே சொல்லலை, நாளைக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்கிறாங்க. கிளம்பி நானும் ஒரு லொக்கேஷன் போட்டார், அந்த ஸ்டுடியோ உள்ளே போயிட்டேன். பார்த்தா மேடம் இருக்கிறாங்க. அந்த லொக்கேஷனில் தான் அந்த சாங் பண்ணோம். கிட்ட வந்து சொல்கிறார், நான் ஃபைட்டு, ஸ்க்ரீன்ஷாட்டு எது என்ன பண்ணுறேன் மாமா, இந்த டான்ஸ் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க எவ்வளோ நல்லா ஆடுவாங்களோ ஆடுவாங்க, அவங்கள வேணால் எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணுங்க, என்னை இடையில இடையில மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் இருந்தாலும் அந்த சாங்கு நான் பண்ணன்றதுக்காக சொல்லலை. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு கப்புள்ஸ், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட எவ்வளோ ஒரு அருமையான மெமரிஸ் எல்லாம் இருக்கும்ன்றதை வந்து அந்த சாங்கில் காமிச்சிருப்போம். அதே மாதிரி இன்னைக்கு விழாவை வந்து இந்த காலேஜில் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே முதல்ல வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுடைய கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் என்னவா ஆக போகிறீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒரு நீங்கள் என்ன வா ஆக போகிறீங்கன்றதை வந்து நீங்கள் முதல்ல உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்டிவிட்டி கற்றுக்கிறது வந்து தவறே கிடையாது. அது இயல், இசை, நாடகம்ன்றது நம்மளுடைய தமிழுடைய பண்பாடு. அது எல்லாருடைய பிளட்லேயும் இருக்கும். அது எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச பாடலோ நடனமோ இல்லை ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்தை என்றும் மறந்துடக்கூடாது. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் பார்த்து, சின்ன படத்தை எடுத்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ ஒரு டஃப்பான விஷயம்னு சொல்லிட்டு நான் ஒரு கொரியோகிராஃபராகவும் தெரியும், ஒரு ப்ரொடியூசராகவும் தெரியும். அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு டென் மந்த்து ஒரு குழந்தைய ஒரு அம்மா முதல் மாதத்துலேருந்து சுமந்து அந்த டெலிவரி ஆகும்போது எப்படி அதோட பெரிய அந்த சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணி முடித்து அந்த படத்தை தேட்டருக்கு கட்டினது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.